குன்னூரில் சாலை பராமரிப்பு பணிகள் முழுவதுமாக பணிகள் நிறைவடைந்தும், விழாக்காலம் துவங்கியுள்ள நிலையில் பணிகள் முடிந்த சாலையை திறக்க முடியாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் தற்போது சாலை சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் குன்னூரிலிருந்து ராணுவ பகுதிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்ற நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இந்த சாலையை திறந்து விடாமல் நகராட்சி நிர்வாகம் கற்களை கொட்டி அடைத்து வைத்துள்ளது. இதனால் பெரும்பாலான வாகனங்கள் மார்க்கெட் சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நிறுத்தவோ அவ்வழியாக செல்லவோ முடியாமல் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேல் நீண்ட நேரம் காத்திருக்கும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. தற்போது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை போன்ற விழாக்காலங்கள் நடைபெற உள்ளதால் பொருட்களை வாங்க மார்க்கெட் பகுதிக்கு பொதுமக்கள் வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகன நெரிசலை சீர் செய்ய காவல்துறையினரை நியமனம் செய்ய வேண்டும். இதேபோன்று நிறைவடைந்த சாலையை உடனடியாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட வேண்டும் எனவும், இல்லை என்றால் வாகன ஓட்டுநர்களே சாலையை திறந்து வாகனங்களை இயக்க முடிவு செய்துள்ளனர்.